இரண்டாயிரத்து இருபத்து மூன்று உலகக்கோப்பை முடிந்த பிறகு இந்தியா அடுத்த இரண்டாயிரத்து இருபத்தேழு உலகக்கோப்பைக்கான தன் அணியை உருவாக்கும் பணியில் இறங்கியுள்ளது. இந்த முறை போட்டிகள் தென் ஆப்ரிக்கா மற்றும் ஜிம்பாப்வேயில் நடைபெறவிருக்கின்றன. இதில் பெரிய அதிர்ச்சி என்னவென்றால், பிசிசிஐ ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கி இளம் வீரர் சுப்மன் கில்லை புதிய கேப்டனாக நியமித்துள்ளது. இனி ரோஹித் கேப்டனாக இல்லாமல் மூத்த பேட்ஸ்மேனாக மட்டும் அணியில் இருப்பார். இந்த முடிவை சிலர் வரவேற்றாலும் பலர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தேழு உலகக்கோப்பைக்கான சாத்தியமான இந்திய அணியின் பட்டியல் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி முதலாவதாக கேப்டன் சுப்மன் கில், இரண்டாவதாக ரோஹித் சர்மா அல்லது யஷஸ்வி ஜெய்ஸ்வால், மூன்றாவதாக விராட் கோலி, நான்காவதாக துணை கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர், ஐந்தாவது இடத்தில் விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேனாக கே எல் ராகுல் அல்லது ரிஷப் பண்ட், ஆறாவது இடத்தில் ஆல்ரவுண்டர் ஹார்திக் பாண்டியா, ஏழாவது இடத்தில் அக்சர் படேல் அல்லது ரவீந்திர ஜடேஜா, எட்டாவது இடத்தில் குல்தீப் யாதவ் அல்லது வருண் சக்கரவர்த்தி, ஒன்பதாவது இடத்தில் ஜஸ்பிரித் பும்ரா, பத்தாவது இடத்தில் அர்ஷ்தீப் சிங் அல்லது முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா ஆகியோர் களமிறங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.